Tambaram மாநகர மக்களுக்கு வணக்கம். உங்கள் chitlapakkam rajendran பேசுகிறேன். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் பல சிற்றூர்களை உள்ளடக்கிய தாம்பரம் தொகுதி வேகமாக நகரமயமாகி கொண்டிருக்கிறது. மக்கள் தொகை நெருக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது. காற்று மாசடைந்து கொண்டிருக்கிறது. நிலத்தடி நீர் படு பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தாம்பரம் தொகுதியிலே பசுமை புரட்சி என்பது அவசியமாகிறது. அதன் முதற்கட்டமாக நாம் நமது வீடுகளின் வாசல்களில மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும். மரம் நட்டு கொடுக்க நாங்கள் ரெடி, பராமரிப்பதற்கு நீங்கள் ரெடியா? பராமரிக்க விருப்பம் தெரிவிக்கும் முதல் நூறு நபர்களை தேர்ந்தெடுத்து சில்வர் ஆர்ட் பாக்ஸ் பரிசளிக்கப்படும். ஆண்டின் இறுதியிலே சிறப்பாக பராமரிக்கக்கூடிய பத்து நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தங்க நாணயம் பரிசளிக்கப்படும். வாருங்கள், பசுமை புரட்சியிலே பங்கு பெறுங்கள். தாம்பரத்தை பசுமை மயமாக மாற்றி காட்டுவோம். விருப்பம் உள்ளவர்கள் கீழ்காணும் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.